இப்போது 11வது தசகத்தில் முதல் ஸ்லோகம். ஸ்ரீநாரதஹ பத்மஜமேகதாஹ பிதஸ்த்வயா சிருஷ்டமிதம் ஜகத் கிம் கிம் விஷ்ணுனா வா கிரிஷேன வா கிம் அகர்த்ருகம் வா சகலேஸ்வரக்கஹ. அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 11வது தசகமான பிரம்ம நாரத சம்வாதம் அப்படிங்கிற பகுதியை தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 11 ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் இது முதல் 5 ஸ்லோகக்கான அர்த்தமும் ஸ்லோகங்களையும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நாரத முனிவர் பிரம்மாட்ட கேள்வி கேட்குறார். சம்வாதம்னா கான்வர்சேஷன். நாரதர் யாரு? மானசபுத்திரன், பிரம்மாவுக்கு மானசபுத்திரன். இந்த ஸ்லோகத்தில் பிரம்மாவை பத்மஜன் அப்படின்னு வந்து அட்ரஸ் பண்ணுறார். ஏன்னா வந்து கமலத்தில் உட்காந்துட்டுருக்கார் அவர். அது மாதிரி ஏகதா ஒன்ஸ் அப்பான் அ டைம் நாரதர் ஸ்ரீ நாரதஹா பிரம்மாவை அணுகி பத்மஜம் ஆக இவ்வாறு வினவினார். பிதஹா இதம் ஜகத், பிதாவே இந்த உலகம் துவயா சிருஷ்டம் கிம், நீங்களா உருவாக்கியதா? விஷ்ணுனாவா கிம், விஷ்ணுவால் படைக்கப்பட்டதா? கிரிஷேனவா கிம், சிவனால் படைக்கப்பட்டதா? அகர்திருகம் வா, அல்லது ஒருவராலும் படைக்கப்பட்டது அல்ல அப்படிங்கிறதா? இந்த கேள்வி அவர் எதுக்காக பர்டிகுலராக கேட்குறாருன்னா, ஷண்மதத்தை நிறுவினார் ஆதிசங்கரர், அது உங்களுக்கு தெரியும். சௌரம், கௌமாரம், சாக்தம், சைவம், வைணவம் இப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த சாங்கிய யோகம், காணாபத்தியம், அதுவும் இந்த 6 ஷண்மதத்தில் இதில் வந்து இந்த சாங்கிய யோகத்தை வந்து பின்பற்றவா சில பேர் இருக்கா. அவ என்ன சொல்கிறான்னா இயற்கையை வழிபடுறவா. ஸோ பிரகிருதி, இந்த பிரகிருதியோட அதாவது பரிணாமம் தான் இந்த ஜகம் அப்படின்னு அவ வந்து சில பேர் அதை ஃபாலோ பண்ணுறா. ஸோ அதுக்காக அவர் கேட்குறார், இது இயற்கையாக அமைஞ்சதா, யாராலையுமே படைக்கப்பட்டது அல்ல இல்லையா, அல்லது சகலேஸ்வரஹா கஹா, சர்வேஸ்வரனால் படைக்கப்பட்டதுன்னா அப்போ யார் அந்த சர்வேஸ்வரன் அப்படின்னு ஒரு அருமையான கேள்வியை நாரதர் வந்து பிரம்மாவை கேட்குறார். அப்படியா வந்து இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது ஸ்லோகம். இதீரிதோ ஜஹா சுதமாக சாது பிருஷ்டம் த்வயா நாரத மாம் ஸ்ருணு த்வம் விபாதி தேவி கலு சர்வசக்தி ஸ்வரூபிணி சா புவனஸ்ய ஹேதுஹு. இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இதி ஈரிதஹா அஜஹா, இந்த கேள்வியை கேட்ட உடனே பிரம்மா சொல்றார், சுத்தம் ஆக புத்திரனிடம் சொல்றார், ஹே நாரத துவயா பிருஷ்டம் சாது, கேட்டது நன்மைக்கே, துவம் மாம் ஸ்ருணு, நான் சொல்றத கேளு, சர்வசக்தி ஸ்வரூபிணி தேவி விபாதி கழு, சர்வசக்தி ஸ்வரூபிணியாக தேவி சோபிக்கின்றாள், சா புவனஸ்ய ஹேதுஹு, அவள்தான் காரணமாகவும் உள்ளாள் இந்த புவனத்திற்கு அப்படின்னு சொல்றார். அதாவது சர்வசக்தி ஸ்வரூபிணியான அம்பிகை தேவியே ஜெகத்காரணி அப்படின்னு பிரம்மா நாரதற்கு பதில் சொல்றார். இப்போ மூணாவது ஸ்லோகம். ஏகம் பரம் பிரம்ம சதத்விதீய மாத்மேதி வேதாந்த வச்சோபிருக்தா ந சா புமான் ஸ்திரீ ச ந நிர்குணா சா ஸ்திரீத்வம் ச பும்ஸ்த்வம் ச குணைர்ததாதி. இப்போ ஆச்சரியமான மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஏகம் அத்விதீயம், ஏக்கம்னா என்ன ஒன்று, த்விதீயம்னா என்ன ரெண்டு, அத்விதீயம் அப்படின்னா இரண்டு அல்ல, ஒன்றேயான இரண்டு அல்லாததுமான பரம் பிரம்ம சத் ஆத்மா இதி ஆத்மா என்றும் வேதாந்த வச்சோபி வேதாந்த வாக்கியங்களால் உக்தாச நிர்தேசிக்கப்பட்ட, அதாவது வரையறுக்கப்பட்ட அந்த தேவி புமான் ந புருஷனும் அல்ல, இதை நம்ம முதல் தசகத்திலே பார்த்துருக்கோம். ஸ்திரீ நேச்ச பெண்ணும் அல்ல, நிர்குணாச நிர்குணையான அவள். அப்போ நிர்குணம்னா அப்போ குணமே இல்லாதவன் நினச்சிக்க கூடாது. அதாவது தமஸ் ரஜோ சத்வ குணங்கள் அதுக்கு அப்பாற்பட்டவள்னு நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஸ்திரீத்துவம் ச பும்ஸ்துவம் ச பெண்மையையும் ஆண்மையையும் ததாதி தரிக்கின்றாள் அப்படின்னு இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பார்க்குறோம். இப்போ நாலாவது ஸ்லோகம். சர்வம் ததா வாஸ்யமிதம் ஜகத்சா ஜாதா ந சர்வம் தத ஏவ ஜாதம் தத்ரைவ சர்வம் ச பவேத் பிரலீனம் சைவாகிலம் நாஸ்தி ச கிஞ்சனான்யத்.
இப்போது நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இதம் சர்வம் ஜகத், இந்த ஜகம் முழுவதும் ததா வாசியம் தேவியினால் போர்த்தப்பட்டிருக்கின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவி தான் எல்லாமே. சா ஜாத்தான, அவள் ஜனித்தவள் அல்ல, அவ ஒருத்தருக்கு பிறந்தவள்னு கிடையாது. சர்வம் ததஹா ஏவம் ஜாத்தம், அனைத்தும் அவளிடமிருந்து தான் பிறந்து இருக்கிறது. சர்வம் தத்ர ஏவ, அனைத்தும் அவளிலேயே பிறந்துள்ளது. பிரலீனம் பவேத்ச, அதிலேயே லயிக்கவும் செய்கிறது. அப்படியே அதிலேயே லயிச்சுன்னு இருக்கு. அகிலம் சா ஏவ, அனைத்தும் அந்த தேவியே. அந்யத் கிஞ்சன ந அஸ்திச்ச, தேவியிலிருந்து எதுவுமே அந்நியம் கிடையாது. இந்த ஈஷா உபனிஷத்னு ஒன்று இருக்குது, அதுவுமே அதுதான் சொல்கிறது. ஜகத்தினுடைய கர்த்தாவும் கரணமும் அதிஷ்டானமும் எல்லாம் தேவியே. இப்போ ஒரு சமுத்திரத்தை எடுத்துக்கோங்க, அதில் அலைகள் இருக்குது, நுரைகள் இருக்குது, கொப்பளிச்சுக்கிறது எல்லாமே பாருங்கோ. கர்த்தாவும் கரணமும் அதிஷ்டானமும் எல்லாம் கடல் தான். கடல்லேருந்தே பிறக்கிறது, கடல்லையே லயிக்கிறது. கடல்லேருந்து அதை வேறுபடுத்தி நீங்கள் பார்க்க முடியாது. அந்த மாதிரியே தான் அது கடைசியில் கடல்லையே லயிச்சும் விடுகிறது. அதை மாதிரியே இந்த ஜகம், இந்த உலகமும் தேவிட்டேந்தே பிறந்து தேவிட்டையே கடைசியில் லயிக்கிறது அப்படிங்கிறது தான் எல்லாமே. அனைத்தும் தேவிமயம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். கௌணானி சாந்தஹ கரணேந்திரியாணி சா நிர்குணா வாங் மதிகோச்சரா ச சா ஸ்தோத்ரமந்த்ரைஹ சகுணா மஹத்பிஹ சம்ஸ்தூயதே பக்த விபன்னிஹந்த்ரி. அம்மே நாராயணி, தேவி நாராயணி. இப்போ அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. கௌணானி சாந்தகா கரணேந்திரியாணி, அந்த கரணேந்திரியாணி ச, அந்த கரணம்னு சொல்லுவா பாருங்கோ, இந்திரியங்களும் கௌணானி குணமயமானவை. சா நிர்குணா, தேவியோ நிர்குணையானவள். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நிர்குணம்னா குணம் இல்லாதவள்னு அர்த்தம் கிடையாது. இந்த ரஜஸ் தமஸ் சத்துவ குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள். முழுக்க முழுக்க பார்த்தேன்னா அம்பாள் சத்குணம் நிரம்பியவள்னு தான் நம்ம எடுத்துக்கணும் இந்த இடத்துல. சா சகுணா, தேவி சகுணையாயும் பக்த விபன் நிகந்திரி, பக்தர்களின் விபத்துக்களை நசிப்பிக்க செய்பவள் அப்படின்னு அர்த்தம். சா மகத்பிகி, அவள் மகாத்மாக்களால் கொண்டாடப்படுகிறாள். ஸ்தோத்திர மந்திரைகி மூலமாக, ஸ்தோத்திரங்கள் மூலமாக துதிக்கப்படுகிறாள். சம்ஸ்தூயதே, அப்போ அதாவது நிர்குணையாக இருக்கும்போதும் அம்பிகைக்கு பக்த வாத்சல்யம், கருணை அப்படிங்கிற குணங்கள்லாம் சத்குணங்கள்லாம் நிரம்பி இருக்கு. தோத்திரங்கள் மற்றும் மந்திரங்கள் மூலமாக மகான்கள் சகுணையான அம்பிகையே ஆராதிக்கின்றனர். நீங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்க பாதாதி கேசம், கேசாதி பாதம்னு எல்லாமே வந்து வர்ணிச்சிருப்பா. அப்போ அம்பிகையை பார்க்காம எப்படி வர்ணிச்சிருக்க முடியும்? ஸோ அவள்லாம் வந்து சகுணமாக தான் ஆராதிக்கிறா. நிர்குணையான தேவி வாக்கிற்கு அதீத்தை தானே. உபாசகருடைய இச்சைக்கேற்பவும் திறமைக்கேற்பவும் சகுணையாகவோ நிர்குணையாகவோ உபாசிக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம்தான். அந்த இந்து தர்மத்திற்கே உரிய சுதந்திரம் அது. நம்ம எப்படி வேணாலும் உபாசிக்கலாம். பக்தி பாவம் தான் அதில் முக்கியம். இரண்டிற்கும் பலன்னு பார்த்தேன்னா ரெண்டுத்துக்குமே பலன் ஒன்று தான். நம்ம வந்து பக்தி பாவத்தோட உண்மையாக நம்ம வந்து ஆராதிக்கும் போது அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.